ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்பினை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ பஞ்சானந்தர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ பஞ்சானந்தரே போற்றி போற்றி. அன்பின் ஆற்றல்கள் யாவுமே இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவி உள்ளது. மானுடர்களே தங்களது ஆற்றல்களை உணர்கின்ற தருணம் ஆனந்தமே எஞ்சியிருக்கும். விண்ணில் ஒளிர்கின்ற விண்மீன்கள் யாவும் ஒரு குலத்தினையும் லோகத்தினையும் சார்ந்து அமைந்திருக்கலாம். ஸ்ரீ பஞ்சானந்தராகிய யாம் கந்தர்வ குல ஆன்மாவாவோம். எந்த ஒரு குலத்தினையும் லோகத்தினையும் சார்ந்து விடாது தனித்து உலவும் விண்மீன்களும் உண்டு. எனினும் அவை மானுட ரூபம் ஏற்று மிக உன்னத இறை சேவையினையும் ஏற்றிருக்கும். விண்ணுலகினில் உலாவுகின்ற விண்மீன்களை உணர்வதற்கே பல காலம் தேவைப்படும். ஓர் விண்மீனாய் மலர்ந்து இயங்குவது என்பதே ஈசனின் கருணையினால் நிகழ்கின்ற ஓர் நிகழ்வாகும். ஒரு மனிதன் எத்தனை பிறவிகள் ஏற்றாலும் இப்பூமியினை முழுமையாக உணர்ந்துவிட இயலாது. எங்கும் பயணித்து இப்பூமியினை கண்ணுற்று உணர்ந்து அறிந்து தெளிந்திட எவராலும் இயலாது. அவ்விதமே விண்ணுலகினை முழுவதுமாக அறிந்துவிட எந்த ஒரு விண்மீனாலும் இயலாது. ஏனெனில் விண் உலகம் என்பது எல்லையற்றது. அதன் மாறுபட்ட இயக்கங்கள் என்பது அறிவிற்கும் உணர்விற்கும் அப்பாற்பட்டது. ஸ்ரீ பஞ்சானந்தராகிய யாம் விண்ணுலகின் ஆனந்த ஸ்வரூபமாவோம். பூ உலகினிலும் எல்லையற்ற ஆற்றல்கள் நிறைந்துள்ளன. ஆற்றல்களை உணர்ந்து ஏற்பதே ஆனந்தமாகும்.
கந்தர்வராகிய யாம் எங்கும் பயணிக்கும் வல்லமை பெற்றுள்ளோம். எமது பணி என்பதே புதுமையான ஆற்றல்களை கண்டுணர்ந்து ஆனந்தமாய் ஏற்பது என்பதாகும். பஞ்சானந்தர் எனும் நாமம் ஏற்றதற்கான மூல காரணம் எமது செயல்பாடுகளே என்றுணர்க. பஞ்ச எனும் சொல்லானது ஐந்து எனும் எண்ணை குறிக்கின்றது. பஞ்ச ஆனந்தம் என்பது ஐந்து வகை ஆனந்தத்தினை குறிக்கின்றது. பூமி கிரகத்தினில் பஞ்சபூத மூலக்கூறுகளே பெரும் இயக்கத்தினை ஏற்றுள்ளது எனில் உயரிய எரிபொருள் என்பதே பஞ்சபூத மூலக்கூறுகளாகும். மானுட தேகம் என்பது பஞ்ச புலன்களை கொண்டுள்ளது. ஐம்புலன்களே பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்கும் ஆனந்த புலன்களாகும். அன்பு நிறைந்த மானுடர்களே, ஸ்ரீ பஞ்சானந்தராகிய யாம் இத்தருணத்தில் யுக மாற்ற நிகழ்விற்காக மானுடர்களின் சிரசுகளை தீண்டியே செயல் புரிகின்றோம் என்றே கருதிவிடலாகாது. ஏனெனில் பஞ்சபூத மூலக்கூறுகளின் முழுமையான ஆற்றல்களையும் ஆனந்தமாய் அனுபவிப்பதற்காகவே யாம் பல தருணங்களில் பற்பல மானுட தேகத்தினில் பிரவேசித்திடுவோம். ஆனந்தம் என்பதே இயற்கையாய் கிட்டுகின்ற பஞ்சபூத மூலக்கூறுகளை ஏற்பதாகும். அதன் பொருட்டே கந்தர்வர்கள் பலரும் பல தருணங்களில் மானுட தேகத்தோடு கலந்தும் செயல் புரிந்திடுவர். அற்புதமான மணம் கமழும் மலர்களை விழிகளால் கண்டுணர்ந்து சுவாசத்தினால் ஏற்கும் தருணம் இரு புலன்களும் பூரணமாய் விரிவடையும். மனிதர்கள் தங்களுடைய ஒவ்வொரு புலன்களையும் பூரணமாய் விரித்து செயல் புரிய தவறுகின்றனர். வெகு சிலரே அவ்விதம் பூரண விரிதல் காண்கின்றனர். அதற்கான மூல காரணம் என்பது கந்தர்வர்களின் கலப்பு என்றே உணர வேண்டும்.
ஸ்ரீ பஞ்சானந்தராகிய யாம் இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்பவர்கள் அனைவருக்கும் எமது ஆன்ம ஆற்றல்களை கலப்புறச் செய்கின்றோம். ஏனெனில் இறைவனின் படைப்பினை ரசித்து அனுபவித்தால் மாத்திரமே உங்களது ஆன்மா பூரண அனுபவ ஆற்றலை பெற்றிடும். அனுபவம் என்பது பதிவாக உருக்கொண்டிடாது, மாறாக ஆற்றலாகவே உட்கலக்கும். ஆன்மா என்பது பதிவுகளை ஏற்காது, மாறாக அனுபவ உணர்வுகளையே சேகரிக்கும். ஆகாய மூலக்கூறு என்பது எவ்விதம் அமைந்திருக்கும் என்றே சிந்தித்து அறிந்துவிடலாகாது, மாறாக உணர்வாக ஏற்க இயலும். எனில் எமது உட்கலப்பு என்பது அனுபவ உணர்வுகளை ஊக்குவிக்கும் என்றுணர்க. தேன் சொரியும் ஓர் மலரினை கண்டாலும் மனிதர்கள் காணாது பயணித்து விடுகின்றனர். இனி வரும் காலங்களில் உங்களது சிரசுகளில் எமது ஆற்றல்கள் பூரணமாய் கலப்புற்று நிலைப்பதினால் ஒவ்வொரு மூலக்கூறுகளையும் உணர்ந்து ரசித்து அனுபவ பதிவுகளாக ஆன்மாவினில் ஏற்கின்ற நிலை உருவாகும். ஈசன் எமக்கிட்ட கட்டளை என்பது மானுட ஆன்மாவிற்கு பஞ்ச ஆனந்தங்களையும் அருள வேண்டும் என்பதாகும். ஸ்ரீ அகத்திய மகரிஷிகள் தேர்வு செய்கின்ற உன்னத மானுட ஆன்மாக்களை ஆட்கொண்டு இயற்கையான பஞ்சபூத மூலக்கூறுகளை உணர்ந்து ஏற்று அனுபவ பதிவாக ஆன்மாவினில் கலப்புறச் செய்திடுவோம். ஏனெனில் சத்தியயுக வித்துக்கள் எனும் நிலையினை ஏற்றுள்ள ஆன்மாக்கள் அனைவரும் தங்களது ஆன்மாவினில் மிகவும் உன்னத உணர்வுகளை அனுபவமாக பெற்றிருக்க வேண்டும். ஏனெனில் ஓர் ஆன்மாவின் மலர்ச்சி பூரணமாய் நிலைக்க வேண்டும். ஒவ்வொரு சத்தியயுக வித்துக்களும் ஆன்மாவினால் ஒளி வீசிடல் வேண்டும்.
ஓர் ஆன்மத்துகள் எனும் பாதரச துகளானது தனது பூரண ஒளியினை வெளிப்படுத்த வேண்டும் எனில் ஆனந்த அனுபவ உணர்வுகளை பூரணமாய் ஏற்று மலர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். தேவியர்களின் ஒடுக்கம் துரிதமாய் நிகழ்கின்ற இத்தருணத்தில் ஒவ்வொருவரது ஆன்மாவும் உருகி கரைந்து விரிந்து இயங்க வேண்டும். ஆன்ம துகள்கள் ஒவ்வொன்றும் விரிய வேண்டும் எனில் உருக வேண்டும். உருகி கரைய வேண்டும் எனில் பஞ்சபூத மூலக்கூறுகளின் தூய்மையான ஆற்றல்களை ஒவ்வொரு அணுவும் ஏற்றிருக்க வேண்டும். எனில் உங்களது சிரசினில் உருகத் துவங்கி உள்ள ஒவ்வொரு ஆன்ம கரு எனும் பாதரச துகளோடும் கலப்புற்று யாம் ஆனந்த அனுபவ நிலையினை அருளிடுவோம். உங்களது சிரசினில் ஐம்புலன்களும் விரிந்து இயங்குவதனையும் இயற்கையான பஞ்சபூத மூலக்கூறுகளை உவந்து ஏற்பதனையும் உணருங்கள். ஒடுங்கும் ஐம்புலன்கள் என்பது புற இச்சைகளை சார்ந்தது என்றும், விரியும் ஐம்புலன்கள் யாவும் அக இயக்கமான ஆன்ம இயக்கத்தினை சார்ந்தது என்றுமே உணரக் கடவது. புறப்புலன்கள் யாவும் ஒடுங்கி அகப்புலன்கள் யாவும் விழித்தெழ யாமே உதவிடுவோம். புவனத்தின் அதிபதியான புவனேஸ்வரி தாயானவர் இத்தருணம் எண்ணற்ற தேவியருடன் இணைந்து ஒடுங்குவதினால் உங்களுடைய புறப்புலன்களும் தன்னிச்சையாய் ஒடுங்கும். மாறாக பஞ்சநாயகராம் பரமேஸ்வரர் விரிவடைவதினால் அகப்புலன்கள் துரிதமாய் இயங்கும். பஞ்சானந்தராகிய யாமும் பரம ஆனந்தத்தை அருளிடுவோம். உங்களுடைய ஆன்மா தனது அனுபவ ஆற்றல்களை எரிபொருட்களாய் சேமிக்கும். விண்மீனாய் ஒளிரும் தருணம் உன்னதமாய் விரிந்து இயங்கும். பல்வேறு தாத்பரியங்கள் இதனுள் அடக்கம். உணர்ந்தால் நன்று. ஆனந்தமே அனைத்திற்கும் மூலமாகும். ஸ்ரீ பஞ்சானந்தரின் பரிபூரண ஆசிகள்.